கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மூன்றாவது வசனம், நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடறாது. ஆமென். இந்த நாளிலே தேவன் ஒரு பிரயாணம் வேண்டும் என்று முயற்சித்து ஓடுகிறது ஒரு பிரயாணம். உலக வாழ்க்கையிலே சத்துருவின் கையிலே சிக்காத வண்ணம், பாவத்திலே விழாத வண்ணம் தப்பிவித்து ஓடுகிறது ஒரு பிரயாணம். உலக காரியங்களுக்காக வெற்றியை கிடைக்க வேண்டும், நல்ல வாழ வேண்டும், ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று அதற்காக பிரயாசப்பட்டு ஓடுகிறதும் ஒரு பிரயாணம். இப்படி வாழ்க்கையில் அநேக பிரயாணங்களை நாம் பார்க்க முடியும். எப்படிப்பட்ட பிரயாணமாய் இருந்தாலும் நம்முடைய பிரயாணத்திலே, நம்முடைய ஓட்டத்திலே நமக்கு துணையாய், நமக்கு பக்கபலமாய், நம்மை சரியாய் வழி நடத்துகிறவராக நமக்கு தீபமாய் இருந்தால் வசனம் சொல்கிறது, நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய். ஆமென். சத்ருவானவன் அநேக நேரங்களில் அநேக ஜனங்களை விழத்தள்ள நினைப்பதே இந்த ஒரு பயம்தான். வசனம் சொல்கிறது, நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த கூட இருக்கிறேன் என்று சொன்ன அந்த ஆண்டவரை நாம் மறந்துவிட்டு அந்த பயத்தை நம்முடைய வாழ்க்கையில தூக்கி நம்ம முன்னாக வைப்போம். ஒருவேளை நாம் முன்னேறி சென்றால் தோற்று விடுவோமோ? ஒருவேளை இதை விட நம்ம முயற்சி செய்தால் நம்முடைய வாழ்க்கையில அநேக தடைகளை நாம் ஏற்கொள்ள வேண்டி இருக்குமோ? இதை விட நாம் முன்னேறி சென்றால் நாம் இதுவரை சுதந்திரித்து கொண்ட நஷ்டங்கள், இதுவரை நாம் பெற்றுக்கொண்ட அவமானங்கள் இனியும் நம்முடைய வாழ்க்கையில தொடருமா? வெற்றி வராதா என்ற ஒரு தயக்கங்களை எல்லாம் கொண்டு வருகிறது இந்த பயம்தான். இந்த பயத்தை நாம் தூக்கி உதறிவிட்டு, இந்த நடுக்கத்தை நாம் தூக்கி உதறிவிட்டு, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொன்ன அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில முன்னாக வைக்கும்போது, இதுவரை தோல்வி என்று, இதுவரை தடை என்று, இதுவரை பயம் என்று நமக்கு வாழ்க்கையில முன்னேற முடியாமல் நம்மை தடுத்து நிறுத்தி கொண்டிருந்த அந்த சத்துருடைய திட்டத்தை முறியடித்து பயம் இல்லாமல், நடுக்கமும் இல்லாமல், கவலை இல்லாமல், பதற்றம் இல்லாமல் வசனம் சொல்வது, நீ பயமின்றி உன் வாழ்க்கையில் நடப்பாய். ஆமென். பயத்தோடு நடந்து கொண்டிருந்த நிலைமையை மாற்றி பயம் இல்லாமல் நீ நடப்பாய், அச்சமில்லாமல் நீ முன்னேறுவாய். ஏனென்றால் நமக்கு முன்னாக செல்கிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர்தான் நமக்கு வழியை திறக்கிறவர், அவர்தான் நமக்கு வழியை உண்டு பண்ணுகிற தேவன். அது மாத்திரமல்ல, உன் கால் இடராது. யார் தேவனுடைய ஜனம் ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாது என்று ஒருவேளை கண்ணி வைத்தாலும், ஒருவேளை மந்திரவாதங்கள் வைத்தாலும், ஒருவேளை என்னதான் அபத்தமான பேச்சுக்களை உண்டு பண்ணாலும், தேவன் அதிலிருந்து உங்களை தப்பி வைத்து, அதிலிருந்து உங்களை காப்பாற்றி அவர் உங்களை நடத்தி கொண்டு போக வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு வழியை திறந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான நாளை தந்து உங்களை பலப்படுத்தி வழி நடத்தி கொண்டு செல்வார். உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு காணப்படுவோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.